முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது விராட பருவம் பகுதி 41. தலைப்பு பொதி அவிழ்த்த உத்தரன். Uttara untied the wrappings. Virata Parva section 41. Mahabharata in Tamil. இது கோஹர்ண பருவ தொடர்ச்சி 16 ஆகும். இந்த பதிவின் சுருக்கம்: மரத்தில் ஏற முதலில் தயங்கிய உத்தரன் பிறகு அதில் ஏறி ஆயுதங்களை கீழ் இறக்கி பொதிகளை அவிழ்த்து ஆயுதங்களை பார்த்தல். இப்பொழுது விராட பருவம் பகுதி 41, பொதி அவிழ்த்த உத்தரன் இப்பதிவிற்குள் நுழைவோம். உத்தரன் அர்ஜுனனிடம் சொன்னான், இந்த மரத்தில் ஒரு பிணம் கட்டப்பட்டுள்ளது என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே பிறப்பால் இளவரசனான நான் எனது கைகளால் அதை எப்படி தொட முடியும்? சத்திரிய வகையில் உள்ள ஒரு பெரும் மன்னனுக்கு மகனாக பிறந்து மந்திரங்களையும் மற்றும் நோன்புகளையும் எப்போதும் நோற்கும் நான் அதை தொடலாகாது. ஓ பிருகநளா, ஒரு பிணத்தை தொட வற்புறுத்தி பிணங்களை சுமக்கும் சுத்தமற்றவனாகவும் மாசுபட்டவனாகவும் என்னை ஏன் ஆக்கப் பார்க்கிறாய் என்று கேட்டான் விராடனின் மகன் உத்தரன். அதற்கு பிருகநளன் அர்ஜுனன் உத்தரனிடம் சொன்னான், ஓ மன்னர்களுக்கு மன்னா உத்தரா, நீ சுத்தமானவனாகவும் மாசற்றவனாகவும் நீடிப்பாய், அஞ்சாதே. இம்மரத்தில் விற்களே இருக்கின்றன, பிணங்கள் அல்ல. மத்சயர்கள் மன்னனின் வாரிசே உத்தரா, மகத்தான குடும்பத்தில் பிறந்த உன்னை ஓ இளவரசே உத்தரா, எப்படி நான் நிந்திக்கத்தக்க செயலை செய்ய வைப்பேன் என்று கேட்டாள் பிருகநளை. வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், பிறகு பார்த்தனால் அந்த அர்ஜுனனால் இப்படி சொல்லப்பட்டவனும் காது குண்டலங்களால் அலங்கரிக்கப்பட்டவனுமான விராடனின் மகன் உத்தரன் தேரிலிருந்து இறங்கி தயக்கத்துடன் அந்த வன்னி மரத்தில் ஏறினான். தேரிலேயே நின்றிருந்த எதிரிகளை கொல்பவனான தனஞ்சயன் அர்ஜுனன் அவனிடம் உத்தரனிடம் சொன்னான், மரத்தின் உச்சியிலிருந்து அந்த விற்களை விரைவாகக் கொண்டு வா என்றான் அர்ஜுனன். ஆயுதங்களை கீழே இறக்கிய பிறகு முதலில் பொதிகளை அறுத்து பிறகு அவற்றில் கட்டப்பட்டிருந்த கயிறுகளையும் அறுத்த அந்த இளவரசன் உத்தரன் வேறு 4 விற்களுடன் காண்டீவம் இருப்பதைக் கண்டான். அப்படி அவை அவிழ்க்கப்படும் போது சூரிய பிரகாசம் கொண்ட அந்த விற்கள் கோள்கள் உதிக்கும் நேரத்தில் அவை உமிழும் பேரொளியால் பிரகாசிப்பது போல ஒளிர ஆரம்பித்தன. சீரும் பாம்புகள் போன்ற வடிவங்களிலிருந்த அவற்றை, அந்த விற்களைக் கண்ட அவன், அந்த உத்தரன், அச்சத்தால் பீடிக்கப்பட்டு ஒரு நொடியில் மயிர் சிலிர்த்து நின்றான். பிறகு பெரும் பிரகாசம் கொண்ட அந்த பெரிய விற்களை தொட்ட விராடனின் மகன் உத்தரன், ஓ மன்னா ஜனமேஜயா, அர்ஜுனனிடம் இப்படி பேசினான். இத்துடன் விராட பருவம் பகுதி 41 பொதி அவிழ்த்த உத்தரன் இப்பதிவு நிறைவுற்றது.